இந்த தேதியில் பிறந்தவர்களின் பலாபலன்கள். 8, 17, 26 தேதிகளில் பிறந்தாலும் கூட்டு எண் 8ஆக வந்தாலும் இது ஆட்சி செலுத்தும். சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற எண். 8ஆம் எண்ணை கண்டால் சனி கெட்டது என பயப்படுகிறார்கள். 8 என்றால் ஸ்திரமான ஆசனம் எனவும் உண்டு. லக்ஷ்மி சொரூபம் 8 எனவும் காணப்படுகிறது. 8 எண் கஷ்டத்தை தரும் என்றால் மற்ற எண்களில் பிறந்தோர் சுகமாகத்தானே வாழ வேண்டும். அப்படி இல்லாமல் கஷ்டமும் துக்கமும் எல்லோருக்கும் பொதுவாகவே காணப்படுகின்றனவே. இந்த 8 எண்ணை வாழ்க்கையில் எதிர்க்கவோ ஒதுங்கி நிற்கவோ மறைக்கவோ யாராலும் முடியாது. 8இன் புகுமிடம் தேதியில் மட்டுமல்ல, சூஷ்மமான புத்தியில் புகும் வலிமையும் கொண்டது. மனதில் புகுந்ததும் புத்தி விபரீதமாக வேலை செய்ய துவங்கும். இந்த எண்ணை பல கோணங்களிலிருந்து பார்க்க வேண்டும். ஜோதிடத்தில் துலா ரிஷப ராசிக்கு சனி யோகவான். வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் தராசில் நிறுத்தி பாவ புண்ணியம் ஆகியவற்றை பொறுத்து கஷ்டம் தர வலிமை கொண்டது. உடல் அமைப்பு. இவர்கள் மற்றவர்களை விட உயரமானவர்கள். சதை பிடிப்பு இல்லாத ஒல்லியான சரீரம், நீண்ட நாசிகள், குழி விழுந்த கண்கள், சிறிய ரோமங்கள், சிலருக்கு வரிசையில்லாத பற்கள் காணும், முடிச்சுகள் தெரியும் நீண்ட விரல்கள், ஆழ்ந்த சிந்தனை கொண்ட பார்வை. மன அமைப்பு. சந்தேகம் என்பது அதிகம். எதையும் தீர விசாரித்து முடிவு செய்வர். இந்த சந்தேகமே தத்துவ ஆராய்ச்சியாளர்களாக மாற உதவுகிறது. சரியான விடை கிடைக்கும் வரை பொறுமையை விடமாட்டார்கள். சந்நியாசம் வாங்கிக் கொண்டு தீர்க்க தரிசியாக ஆத்ம சிந்தனையில் ஈடுபட்டு உலகுக்கு குருஸ்தானம் வகிப்போரும் இந்த எண்ணில் பிறந்தவர்களே. பொறுப்பான பதவிகளை வகிப்பவர்களையும் இந்த எண்ணில் காணலாம். வான சாஸ்திரம், கணிதம், பூமி தத்துவம் என்று பல துறை மேதைகளும் இந்த எண் கொண்டவர்கள். தனிமையை அதிகம் விரும்புவார்கள். சிரிப்பு என்றால் அதன் அர்த்தமே தெரியாதவர்களும் இந்த எண்ணின் ஆட்சியில் உட்பட்டவர்கள். திருமணம். உலக சுகத்தில் அதிகம் நாட்டம் இல்லாத இவர்கள் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமைந்தாலும் அதை பற்றி அலட்டிக் கொள்வதில்லை. தன் மனம் பக்குவத்துக்கு ஏற்ப வழி தேடுவார்கள். ஆனால் மனசோர்வு கொள்ளாமல் உற்சாகமாக இருந்தால் இனிய வாழ்வும் பொறுப்புணர்ச்சியும் கொண்டு செயலாற்றுவார்கள். அதிர்ஷ்ட பெயர் அமைக்க 8ஆம் எண்காரர்கள் தங்களின் எண்ணான 8இல் பெயர் அமைப்பது நல்லதல்ல.
இதனால் வாழ்வில் தோல்வி, சங்கடங்கள் ஏற்படும். இவர்கள் விதி வலிமையுடையது என்பதை நம்பும் அளவுக்கு வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்து இனி ஒன்றும் செய்ய முடியாது என்னும் அளவில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். இந்த 8ஆம் எண்காரர்கள் பெயரை 8இல் அமைத்துக் கொண்டால் வாழ்க்கை துவங்கும் போதும் துரத்தி வரும் துயரங்களாகத்தான் இருக்கும். இவர்கள் எண் 32இல் பெயர் அமைத்துக் கொள்வது நல்லது. அப்படி இயலாவிட்டால் 1, 3, 6, 7 போன்ற எண்களில் பெயரை மாற்றிக்கொள்வது நலம். 1, 3, 6, 7 என்னும் எண்களை விட மிக சிறப்பாக 5 என்னும் எண் வரும்படியாக அமைத்துக் கொள்ளும் பெயர்கள் 8ஆம் எண்காரர்களை வாழ்க்கையில் உயர்த்தும். அதிர்ஷ்ட தேதிகள். 8ஆம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்டவர்களுக்கு 8ஆம் எண் அதிர்ஷ்டமில்லை. எனவே இவர்கள் பெரும்பாலும் எண் வரும்படியாக அதிர்ஷ்ட தேதியை தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். 5, 14, 23 ஆகிய தேதிகள் இவர்களுக்கு அதிர்ஷ்டகரமானவை. இந்த தேதிகளுக்கு அடுத்து 1, 7, 10, 16, 19, 25, 28 ஆகியவற்றை தேர்ந்தெடுத்து காரியமாற்றலாம். அதிர்ஷ்ட மாதங்கள். 8ஆம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்டவர்கள் ஒவ்வொரு வருடத்திலும் மே 21ஆம் தேதியிலிருந்து ஜூன் 20ஆம் தேதி வரை உள்ள நாட்களை அதிர்ஷ்ட நாட்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது 8ஆம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்டவர்கள் 1, 4, 5 ஆகிய எண்காரர்களை நண்பர்களாக கொள்ளலாம். 4ஆம் எண்காரர்கள் 8ஆம் எண்காரர்களுக்கு எப்போதும் நல்ல மாற்றங்கள் தரும், உதவியை செய்து கொண்டே இருப்பார்கள். 1ஆம் எண்காரர்கள் ஆலோசனை இவர்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். வேலைக்கு விண்ணப்பிக்கும் நாட்கள். 8ஆம் எண்காரர்கள் ஏற்கனவே தங்கள் பெயரை 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணுக்கு மாற்றி இருப்பதால் இவர்கள் 5ஆம் எண்ணில் அமையும் தேதிகளையே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பலாம். 5, 14, 23 தேதிகளில் இவர்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அனுப்பினால் வெற்றி நிச்சயம். கூட்டாளிகளை சேர்க்கும் போது 8ஆம் எண்காரர்கள் 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்த 8ஆம் எண்காரர்களையே சிறந்தவர் என்ற அடிப்படையில் கூட்டாளியாக்கலாம். பலர் இப்படி கூட்டாளிகளையும் இருந்து பல நன்மைகளையும் அடைந்திருக்கிறார்கள். காரணம், 8ஆம் எண்காரர்கள் தங்கள் பெயரை 5 என்னும் எண்ணில் அதிர்ஷ்ட பெயராக வைத்துக்கொண்டு கூட்டாக தொழில் தொடங்கி நடத்தும் போது 8 என்னும் எண்ணில் ஆற்றல் 5 என்னும் எண்ணில் அமைந்த அதிர்ஷ்ட பெயரால் குறைந்துவிட்டது. 5 என்னும் எண் இவர்கள் அதிர்ஷ்ட பெயரால் அதிர்ஷ்ட எண்ணாக மாறி ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திவிட்டது. எனவே 8ஆம் எண்காரர்களுக்கு 8ஆம் எண்காரர்களும் 4, 13, 22, 31 தேதிகளில் பிறந்த 4ஆம் எண்காரர்களும் மிக சிறந்த தொழில் கூட்டு நண்பர்கள் ஆவார்கள்.
மனைவியை தேர்ந்தெடுக்க 8ஆம் எண்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமையவும் பொருளாதார ரீதியில் உயரவும் 5 அல்லது 6 என்னும் எண்ணில் பிறந்த ஒருவரை தேர்ந்தெடுப்பதே நலம். காத்திருந்தேனும் 5, 6 எண்களுள் ஒருவரை தேர்ந்தெடுப்பதே மிகவும் உத்தமம். அதிர்ஷ்டக்கல். 8ஆம் எண்காரர்களுக்கு அதிர்ஷ்டக்கல் நீலக்கல் ஆகும். இதை வெள்ளியில் துவாரம் செய்து விரலில் படும்படி அமைத்துக் கொண்டால் எல்லா நன்மைகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட தெய்வம். 8ஆம் எண்காரர்களுக்கு உகந்த தெய்வம் ஐயப்பன் மட்டுமே. இவரை தவறாது வழிபாடு செய்து வந்தால் வளமான வாழ்வு பெறலாம். மேலும் இது போன்ற காணொலியை காண மெர்க்குரி பாராயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.